ஒரு கிராமத்தில் ஒரு முதியவர் இருந்தார். அவருக்கு அதிக படிப்பு இல்லை. ஆனாலும் எல்லாரும் அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்பாங்க. ஏன்னா அவருக்கு நிறைய அனுபவம் இருந்தது. ஒரு நாள் ஒரு குட்டி பையன் அவரை சோதிக்கணும்னு முடிவு பண்ணான். அதனால இந்த வாலு பையன் ஒரு புதரில் போய் ரெண்டு குட்டி பறவைகளை கையில் பிடிச்சிட்டு போய் அவர் முன்னாடி நின்னான். அவர் என்னன்னு கேட்டதுக்கு அவன் கேட்டான், என் கையில் ரெண்டு பறவைகள் இருக்குது, இது உயிரோட இருக்கா இல்லை நான் இறந்து போயிருக்கான்னு சொல்லுங்கன்னு. அந்த முதியவர் அவனுடைய சட்டையும் அது மேலே இருந்த இறகுகளையும் பார்த்து சொன்னார், அந்த பறவைகள் இறக்குறதும் உயிரோடு இருக்கிறதும் உன்னுடைய கைகளில் இருக்குது அப்படின்னு. அந்த பையன் ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், ஒருவேளை பறவை இறந்துருச்சுன்னு நான் சொன்னேன்னா நீ கைகளை திறந்து அதை பறக்க விட்டுட்டு அது உயிரோடு இருக்குன்னு சொல்லுவ. நான் உயிரோடு இருக்குன்னு சொன்னேன்னா அதை அப்படியே அமுக்கி கொன்னுட்டு நீ இறந்து போயிடுச்சுன்னு சொல்லுவ. அதனால் உன்னுடைய கைகளில் தான் அதோடைய உயிர் இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த பையனுக்கு ரொம்பவே வெட்கமாயிருச்சு. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டான். முதியவர்களுக்கு அவங்களுடைய ஞானத்துக்கு ஏற்ற மாதிரி மரியாதை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவங்கள ஏளனம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.